டிசம்பர் மாதம் 10ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அதிகமாய் அன்பு செய்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளுக்காக உமக்கு நன்றி தகப்பனே ராஜா. இந்த நாளின் எல்லா தேவைகளையும் அப்பா எங்களை ஒவ்வொரு நொடி பொழுதும் எங்களோடு கூட இருந்து எங்களை அரவணைத்து அன்பு செய்து எங்களுக்கு நல்லது எது கெட்டது என்று அறியக்கூடிய ஞானத்தை கொடுத்து தகப்பனே உம்முடைய பாதையில எங்களை நடத்தி எங்களுடைய கரம் பிடித்து எங்களை வழிநடத்த உம்முடைய கிருபைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த இரவு பொழுதிலே உம்மை போற்ற, உம்மை புகழ, உமக்கு நன்றி செலுத்த தகப்பனே, உம்மை ஆராதிக்க ஒரு மனதாய் கூடியுள்ள எங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய கரங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் கொடுத்த இந்த நேரத்திற்காக உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம் தகப்பனே ராஜா. நீர் நல்லவர், வல்லவர், பரிசுத்தர் தகப்பனே ராஜா. பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா பிதாவே என்று அழைக்க உரிமை கொடுத்தவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. சோர்வுற்றோருக்கு வலிமை அளிக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. என் தேவாதி தேவனுக்கு ஆராதனை, ராஜாதி ராஜனுக்கு ஆராதனை, அரசருக்கெல்லாம் அரசனை உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. உம்முடைய திருமுகத்தை உற்று பார்க்கிறோம் தகப்பனே ராஜா. உம்மை நோக்கி பார்த்தோர் ஒருபோதும் வெட்கத்துக்கு உள்ளானதில்லை அப்பா. உம்மை நம்பினோர் ஒருபோதும் கைவிடப்பட்டதில்லையே தகப்பனே ராஜா. எங்களை என்றும் கைவிடாத எபினேசராய், எல்ஷடாய், சர்வ வல்லமையுள்ளவராய் எங்களோடு கூட இருக்கிறவராய் இருக்கிற என் பரலோக பிதாவே, உமக்கு ஆராதனை, ஆராதனை, ஆராதனை தகப்பனே ராஜா. அப்பா நீரே மகா பெரியவர் தகப்பனே ராஜா. நீரே உயர்ந்தவர், உன்னதர், உத்தமர் தகப்பனே ராஜா. எங்களோடு கூட தகப்பனே என்று வாசம் செய்கிறவரே அப்பா, மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தவரை, இன்றளவும் எங்களோடு கூட இருக்கிறவராக, எங்கள் குடும்பங்களிலே வாழ்கிறவரே, எங்கள் இதயத்திலே வாழ்கிறவரே அப்பா, எங்கள் சமூகத்திலே இருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. உம்மை ஆராதிக்கிறோம். உமக்கு நிகரானவர் யாரும் இல்லை தகப்பனே ராஜா. அப்பா நீர் தூயவர் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. எங்கள் கண்களை உம்மை நோக்கி உயர்த்துகிறோம் தகப்பனே ராஜா. நீர் அண்ட சராசரங்களை படைத்தவர் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே ராஜா. அக்கினி சுவாலை போன்ற கண்களை உடையவரே அப்பா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும் தகப்பனே ராஜா. நன்றி தகப்பனே. எங்களுடைய பாவங்கள் எல்லாம் மாறும் தகப்பனே ராஜா. எங்களுடைய சாபங்கள் எல்லாம் மாறும் தகப்பனே ராஜா. வழி வழியாய் வந்த பாவங்கள் தகப்பனே, எங்கள் குடும்பத்திலே இருக்கிற பாவங்கள் தகப்பனே ராஜா, உம்முடைய ஒரு துளி ரத்தத்தை ஊற்றி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. உம்முடைய ஆவின் கனிகளை, கொடைகளை, உம்முடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு தடையா இருக்கிறது எங்களுடைய பாவங்கள் அப்பா. எங்களுடைய மூதாதையர் பாவங்கள் தகப்பனே ராஜா. உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. எங்கள் பாவங்களை எங்களுக்கு உணர்த்துங்க தகப்பனே ராஜா. நீர் எங்களுடைய பாவங்களை எங்களுக்கு உணர்த்தும் போது அதை அறியக்கூடிய ஞானத்தை எங்களுக்கு கொடுங்க தகப்பனே ராஜா. ஆய்ந்து அறியக்கூடிய ஞானத்தை கொடுங்க தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா.
அப்பா நன்றி அப்பா. எங்களை பெயர் சொல்லி அழைக்கிறவரே அப்பா, காணக்கூடாதவராய் இருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. ஆற்றல் மிக்க ஒரு வலிமை வாய்ந்தவரமாய் இருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா ஆயிரம் கண்களை உடையவரை உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. துரிக்கா ஷக்கா ரீகா ராபா துரிக்கா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய ஆவின் கனிகள் கொடைகள் எங்களுக்கு வேணும் தகப்பனே ராஜா. மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன் என்றவரே தகப்பனே ராஜா. எங்களுக்கு அப்பா ஜெப ஆவியை ஊற்றுங்க, ஜெப ஆவியை ஊற்றுங்க, அன்பின் ஆவியை ஊற்றுங்க, அமைதியின் ஆவியை ஊற்றுங்க அப்பா. உம்முடைய பிறப்புக்காக எங்களையே நாங்கள் தயாரித்து கொண்டிருக்கிறோம் தகப்பனே. அப்பா திருவருகை காலத்துக்காக நாங்கள் தயாரித்து கொண்டிருக்கிறோம் தகப்பனே. வெள்ளி ஆடம்பரங்களில் இல்ல தகப்பனே ராஜா, அந்த கிறிஸ்துமஸ் குடில்களில் இல்ல தகப்பனே. அப்பா அப்பா நீர் அந்த கிறிஸ்துமஸ் குடில்களை நீர் பிறக்க கூடாது. எங்கள் இதயங்களிலே அப்பா, எங்கள் வீட்டுக்குள் அப்பா நீர் பிறக்க அப்பா எங்களை தயார்படுத்து, எங்களை தயார்படுத்துங்க அப்பா. எங்களுடைய குற்றங்களை மன்னிங்க அப்பா. எங்கள் குடும்பங்களின் குற்றங்களை மன்னிங்க தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. அப்பா எங்கள் கண்மலையானவர், எங்கள் கோட்டை, எங்கள் துருகமே அப்பா, நீர் மிகவும் அழகுள்ளவரே, ஆராதனைக்குரியவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் இதயத்திலே வாருங்க தகப்பனே ராஜா, எங்கள் இல்லத்திலே வாருங்க தகப்பனே ராஜா. அப்பா நீர் வருவதற்கு நாங்கள் தகுதியற்றவர்கள் அப்பா, தகுதியற்ற பாத்திரம் ஆண்டவரே. ஆனால் எங்களை தெரிந்தெடுத்தீரே, பெயர் சொல்லி அழைத்தீரப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதிக்கிறீரப்பா, எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கிறீரப்பா. அப்பா உமக்கு கொடான கொடி நன்றி தகப்பனே ராஜா. எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறீரப்பா. உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதி, பெருகவே பெருக பண்ணுவேன் என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இனி நீ துக்கத்தை காண மாட்டாய், இனி நீ கண்ணீரை காண மாட்டாய், உன் துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறும் என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்கள் எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அப்பா நீர் இன்றைய அப்பா நற்செய்தி எங்களுக்கு விடுப்பு கொடுக்கிற அழைப்பு கொடுக்கிறீரே அப்பா. உமக்கு நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே ராஜா. எங்கள் உயிரே அப்பா ஆண்டவரை போற்றுகிறோம், போற்றுகிறோம், போற்றுகிறோம் தகப்பனே ராஜா. முழு உள்ளத்தோடு உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா நீ செய்த எல்லா செயல்களுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கிறவர், எங்கள் நோய்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்தவரே அப்பா. எங்கள் பாவங்களை எல்லாம் படுகுழின்றி மீட்கிறவர் அப்பா. உம்முடைய பேரன்பையும் இரக்கத்தையும் எங்களுக்கு மணிமுடியாக சூட்டியிருக்கிறீர் அப்பா. உமக்கு கொடான கொடி நன்றி அப்பா. அப்பா எங்களுக்கு பொறுமையை கொடுங்க அப்பா. நீடி ஆயுளை கொடுத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய பாவங்களை எல்லாம் குற்றங்களை எல்லாம் அப்பா கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரம் அவ்வளவு தூரம் நீ தூக்கி எடுக்கிற தேவனாய் இருக்கிற தகப்பனே ராஜா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா கனிவையும் மனிதாழ்வையும் எங்களுக்காக கொடுக்கிறவரை உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் நுகத்தடிகளை எல்லாம் முறிக்கிறவரை உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களுக்குள் இருக்கிற நுகத்தடிகள் தகப்பனே, எங்களுக்குள் இருக்கிற பாவங்கள் என்ற நுகத்தடிகள் முறிக்கப்படணும் தகப்பனே. எங்கள் குடும்பங்களை உடைய பிள்ளைகளை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொருவரையும் அப்பா தனித்தனியாய் பெயர் பெயராய் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீர் எங்கள் ஜெபங்களை கேட்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, எங்களுடைய மனித பலவீனங்களால் நாங்கள் செய்த குற்றம் குறைகளை நிமித்தமாக வந்த நோய்கள் எல்லாம் மாறணும் தகப்பனே ராஜா. உடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்தை ஊற்றுங்க ஆண்டவரே. இயேசுவே, தாவீதின் மகனே, இரக்கம் பாராட்டுங்க என்று தகப்பனை குருடன் அழைத்த போது அப்பா அவருக்கு பார்வையற்றோருக்கு பார்வையை கொடுத்தீரே தகப்பனே. அப்பா நாங்களும் கூட தகப்பனே அப்பா அந்த நோயினால பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா எங்களுடைய உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை தசை நாடி நரம்பு எலும்பு மச்சைகளிலே உடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்தை ஒவ்வொரு மீது முத்திரிடுகிறோம் தகப்பனே ராஜா. இயேசுவின் நாமத்தினால சுகம் பலம் எங்களுக்குள்ள கடந்து வருவதாக, பலவீனங்கள் மாறுவதாக தகப்பனே ராஜா. அப்பா தலைவலிகள் மாறணும், சைனஸ் ப்ராப்ளங்கள் மாறணும் தகப்பனே ராஜா. அப்பா மூளை காய்ச்சல்கள் மாறணும் தகப்பனே ராஜா. கண்ணீர் உள்ள பிரச்சனைகள் மாறணும் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா. தொண்டை பிரச்சனைகள் மாறணும் தகப்பனே ராஜா. அப்பா இதய பிரச்சனைகள், மார்பு சம்மந்தமான பிரச்சனைகள், அப்பா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், கைகால் வலிகள் தகப்பனே ராஜா, மூட்டு வலிகள், எலும்பு வலிகள், அப்பா தசையில் உள்ள பிரச்சனைகள், அப்பா ரத்த ஓட்டங்கள் உள்ள பிரச்சனைகள் தகப்பனே ராஜா, கல்லீரல் உள்ள பிரச்சனைகள், நாணயங்கள் உள்ள பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தினாலே மாறணும் அப்பா தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே ராஜா. எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனே சுகப்படுத்துக்கணும். உங்களுடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்று அறுவை சிகிச்சை முடிந்து வலியினாலும் வேதனாலும் இருக்கிற ஒவ்வொருவரும் கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எனக்கு மருந்து சாப்பிட்டாலும் மாத்திரை சாப்பிட்டாலும் ஊசி போட்டாலும் எனக்கு தூக்கம் வரவில்லையே என்று இந்த வலியின் நிமித்தமாக தகப்பனே கண்ணீரோடும் வேதனையோடும் இருக்கிற ஒவ்வொரு நோயாளிகளையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. உம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தம், உடைய குற்றமற்ற ரத்தம் அப்பா எங்களை பரிசுத்தப்படுத்தி சுகத்தை கொடுப்பதாக, பலத்தை கொடுப்பதாக. உன்னுடைய பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே. அப்பா உம்முடைய சுகம் எங்களுக்குள்ள வருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே ராஜா. எங்கள் வீடுகளை சுற்றிலுமாக உம்முடைய ரத்தத்தால முத்திரிடுகிறேன். ஒவ்வொரு குடும்பங்களிலும் தகப்பனே உம்முடைய ரத்தத்தால முத்திரிடுகிற தகப்பனே. சமாதானத்தின் ஆவியானவர் அமைதியின் தூதுவனாய் ஒவ்வொரு குடும்பங்களிலும் வருவீராக அப்பா. அப்பா அமைதியின் வாரங்களை கொண்டாடுகிற அந்த தினத்திலே தகப்பனே ராஜா, இரு அமைதியின் தூதுவனாய் ஒவ்வொரு குடும்பங்களையும் நிரப்புங்க தகப்பனே ராஜா. அன்பால அமைதியால அப்பா நிரப்புங்க தகப்பனே ராஜா. ஒவ்வொரு குடும்பங்களிலும் தகப்பனே திருமணமானவர்கள், கணவன் மனைவிகள் தகப்பனே அப்பா ஒரே வீடுகளில் வசித்துக் கொண்டிருக்கிறார் அப்பா. பலவிதமான பிரச்சனைகள் நிமித்தமாக, பலவிதமான மன கஷ்டங்களை நிமித்தமாக ஒருவர் ஒருவர் பேசிக் கொள்வதில்லை தகப்பனே ராஜா. அப்பா நான் ஒரு பக்கம் நீ ஒரு பக்கம் என்று ஒரு வீட்டிலேயே தகப்பனே ராஜா. அப்படிப்பட்ட வாழ்க்கை வேண்டாம் அப்பா. இயேசுவே, இயேசுவே, இதை பார்க்கிற பெற்றோர்களுக்கு எவ்வளவு எவ்வளவு கஷ்டம் தகப்பனே ராஜா, எவ்வளவு வேதனை தகப்பனே ராஜா. அப்பா மனிதன் தனியாக இருப்பது நல்லது என்று கண்டு நீர் அவனுக்காக ஒரு துணை ஏற்படுத்தினீர் அப்பா. அந்த இருவரும் ஒன்றாயிருப்பது நல்லது என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. அவர்களுக்குள் இருக்கிற பிரிவினை ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே மாறணும் ஆண்டவரே.
சமாதானத்தின் ஆவியை ஊற்றுங்க. ஒவ்வொரு குடும்பங்களில சமாதானத்தின் ஆவியை ஊற்றுங்க தகப்பனே ராஜா. இப்படி விலைமதிக்க முடியாத ரத்தத்தை அவர்களுக்குள்ள முத்திரிடுகிற தகப்பனே ராஜா. அன்பின் ஆவியை கொடுங்க தகப்பனே ராஜா. ஒருவரோடு ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு அப்பா அவர்களுக்குள்ள வாழக்கூடிய வாழ்க்கை அவர்கள் தவறவிடக்கூடாது தகப்பனே ராஜா. நீர் அப்படியாய் குடும்பத்திலே சமாதானத்தை கொடுக்கிற ஒவ்வொரு கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா முதியோர்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அப்பா போதைகளுக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. இந்த போதை பழக்கத்தை தூண்டுகிற சத்ரு இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கப்படுவதாக. இஸ்ரவேலுக்கு எதிரான குறி சொல்லுதல, யாக்கோபுக்கு எதிரான மந்திரமலை என்று சொல்லுகிறப்பா. எங்கள் குடும்பங்களுக்கு எதிராக எழுகின்ற எல்லா சத்துருவின் கிரிகளும் இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கிற ஆண்டவரே. எல்லா வித மாய மந்திர பில்லி சூனிய கட்டுகள் கண் திஷ்டிகள் இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கப்படுவதாக. இயேசுவின் குற்றமற்ற விலைமதிக்க முடியாத ரத்தத்தை எங்கள் வீடுகளை சுற்றிலும் முத்திரிடுகிறோம் தகப்பனே ராஜா. சத்துருக்கு எங்கள் குடும்பங்கள் மீது அதிகாரம் இல்லை. இயேசுவின் விலைமதிக்க முடியாத ரத்தத்தால் நாங்கள் மீட்கப்பட்டுள்ளோம் தகப்பனே ராஜா. நாங்கள் உமக்கு சொந்தமான பிள்ளைகள் தகப்பனே ராஜா. அப்பா ஒருபோதும் நாங்கள் வெட்கப்பட்டு போக கூடாது தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா. எங்கள் குறைவுகளை எல்லாம் நீர் நிறைவாக்குகிற கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. எங்கள் கண்ணீரை எல்லாம் நீர் ஆனந்த களிப்பாக மாற்றுகிற கிருபைக்காக உமக்கு நன்றி தகப்பனே ராஜா. எங்கள் சோர்ந்து போன உள்ளங்களுக்காக புத்துயிர் கொடுத்து விட்டீர் தகப்பனே ராஜா. எங்கள் சுமைகளை எல்லாம் உம்முடைய கரங்களை கொடுத்து விட்டோம். இனி நாங்கள் சுமக்க போவதில்லை அப்பா. இனி நாங்கள் தகப்பனே ராஜா நாங்கள் பயப்பட போவதில்லை தகப்பனே ராஜா. ஒவ்வொரு நாளும் பயப்படாதே, கலங்காதே, நான் உன் தேவன் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. அப்பா உம்முடைய அனுமதி என்று தகப்பனே எங்களுடைய ஒரு மயிரிழை கூட கீழே விழுவதில்லை என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. அப்படியாய் கூட என் அப்பா எங்களோடு கூட இருக்கும்போது நாங்கள் எதற்கும் பயப்பட மாட்டோம் ஆண்டவரே. இந்த இரவு முழுவதும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்கு நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. நல்ல தூக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா நாங்கள் காலை அதிகாலை எழுந்திருக்கும் போது தகப்பனே ராஜா புத்துணர்வோடு எழுந்திருக்க என் அப்பா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் நன்றாய் உறங்கினேன், இப்பொழுது நான் நலமாய் உள்ளேன் என்று உமக்கு சாட்சியுள்ள வாழ்வு நாங்கள் வாழ தகப்பனே. அப்பா உமக்கு பிறருக்கு முன்மாதிரியான வாழ்வு வாழ தகப்பனே எங்களை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா, எங்களை தயார்படுத்துங்க தகப்பனே ராஜா. எல்லா துதிகன மகிமையும் என் அப்பாவுக்கு இயேசுவுக்கு செலுத்துகிறோம் தகப்பனே. நாங்கள் சிறுகணும் நீர் பெருகணும், உம்முடைய நாம மகிமை அடைந்த தகப்பனே ராஜா. இயேசுவின் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெருக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமைகளை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.